அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை. குரோதி வருடம் புரட்டாதி மாதம் 7ஆம் நாள். தேய்பிறை சஷ்டி திதி பகல் 1:51 மணி வரை, பிறகு சப்தமி. ரோஹிணி நட்சத்திரம் இரவு 10:07 மணி வரை, பிறகு மிருகசீரிடம். யோகம் அமிர்த யோகம். nallaneram 6:15 தொடக்கம் 7:15 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. rahukaalam காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று தேய்பிறை சஷ்டி. சர்வதேச சைகை மொழி தினம். இன்றைய நன்னாளில் விஷ்ணு பூஜை செய்ய, புதிய பொறுப்பினை ஏற்க, கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சிவபெருமானை வழிபட மேன்மை பிறக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.